கோளில் பொய்யில் குணமிளவே என் குணத்தானா. என்ன ஐயா 8 குணம்னா? உண்டு தான் ஐயா, நானும் முன்னே சொல்லிட்டேனே. காம குரோதம் மோகம் மதம் ஆச்சரியம் இன்ப வேகம் வெக்கம் 8 குணமாக 8 வகையான துஷ்ட குணங்கள் இருந்துச்சியா கடவுளுக்கே இருந்ததுன்னா வள்ளுவர் பெருமான். அவன் நீக்கிக்கிட்டான். இப்பேற்பட்ட ஒரு 8 வகையான குணக்கேடு இருந்தது அவர்களுக்கு. அவர்கள் நிற்குணமானார்கள். எந்த முறைன்னு சொன்னான், தொடர் பயிற்சி தான். தொடர்ந்து பயிற்சி கொடுக்குறான், மனசோட போராடிட்டு இருக்கிறான், தினம் நூல் படிக்கிறான், இந்த சான்றோடு பழகுறான். இந்த இப்படி பழகி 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 தினம் தியானம் செய்கிறான். நூலறிவு மட்டும் போதாது, திருவடியை பற்றினாதான் முடியும். அவனே 8 குணம் உள்ளவன், எல்லா வகையான குணக்கேடும் அவன்கிட்ட இருந்தது. என் குணத்தாங்க. என்ன ஏன் நிற்குணமே இல்லைன்னு? நிற்குணம் அல்ல, முன்னே நான் 8 வகையான குணத்தோடு இருந்திருக்கிறேன். வள்ளுவனை சொல்லுவான், 8 வகையான குணக்கேடு என்கிட்ட இருந்தது. இப்போ நிற்குணனாகி இருக்கிறேன், குணமற்றவனாக சாந்த சுரூபியாக இருக்கிறேன்னு சொன்னான். ஆக இப்பேற்பட்ட குணம் இப்போ எல்லா gnanigalும் ஆரம்ப காலத்திலே குற்றங்கள் பல புரிந்தவர்களே.